வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய இந்த பயணத்தை தொடரும். ஆன்மாக்களின் பயணம், journey of souls, Michael Newton doctor அவர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதப்பட்ட கருத்துக்களை தொகுத்து உங்களோட வழங்குறதுல மீண்டும் இந்த முயற்சியை நான் தொடர்கின்றேன். இதில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே வந்திருக்கோம். இதில் வந்து இப்போ ஆன்மாக்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வழிகாட்டிகள், அதாவது நமக்கு வந்து ஒவ்வொரு ஆன்மாக்களும் படைக்கப்படும் பொழுதாக இருக்கட்டும் அல்லது அங்கே ஆன்ம உலகத்தில் இருந்தாலும் அதற்கு ஒரு வழிகாட்டி தேவைப்படுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வழிகாட்டி வந்து அங்கே இருக்கும் பொழுதாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த பூலோகத்தில் பிறக்கும் பொழுது உடற் சார்பற்ற உடற் சார்ந்தாக இருந்தாலும் சரி, அல்லது உடற் சார்பற்ற தோற்றமாக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த வழிகாட்டி வந்து ஒரு பாதுகாப்பானவராக தெரிகிறது. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து உருவத்தினுடைய அந்த இருப்பை அவங்க வந்து அந்த மாதிரியான வழிகாட்டியை எப்போ உணர்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானத்தில் இருக்கிறப்பையோ அல்லது வேறு வந்து நம்மளுடைய கற்பனை காட்சிகள்லையோ அவங்கள வந்து அறிய முடியும். இந்த ஆன்மீக ஆசிரியர்களை அவங்க வந்து பார்க்கறது அப்படிங்கிறது அவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்ம முன்னேற்றத்திற்காகவும் அவர்களுடைய முயற் முன் வளர்ச்சிக்காகவும் அது வந்து மிக முக்கியமான ஒன்றாக அவங்க பார்க்குறாங்க. இந்த வழிகாட்டிகள் வந்து முக்கியமாக எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆசான்களாக, அதாவது ஆசிரியர்களாக இருக்கிறப்ப அவங்க வந்து ஒரு பொறுப்பேற்கக்கூடிய ஆன்மாக்களாக இருக்கிறாங்க. ஏன்னா உணர்வு நிலை மட்டத்திற்கு அந்த அது அந்த ஆன்மாக்களுடைய உணர்வு நிலை மட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட அந்த வழிகாட்டினுடைய தரம் வந்து எப்படி நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆசிரியர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு ஆசிரியருக்கு ஒரே ஒரு மாணவர் தான் இருக்கிறாரா, அப்படி இல்லை நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அந்த வழிகாட்டியினுடைய முதிர்ச்சி, இப்போ நமக்கு இருக்கிற அந்த வழிகாட்டி எந்த அளவுக்கு முதிர்ச்சி தன்மை வாய்ந்தவராக இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அவருக்கு வந்து இந்த வழிகாட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குழுவாக இருக்கிறாங்களா, இப்போ அந்த ஆன்மாக்களுடைய முழு குழுக்களும் பூமியில் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்களா, இந்த வழிகாட்டிகளுக்கு உதவுவதற்கு மற்ற ஆன்மாக்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னாலும் அதுக்கு வந்து நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து பொதுவாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆன்மாவிற்கு பல வழிகாட்டிகள் இருப்பாங்க, பல ஆசிரியர்கள் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லப்படுது. ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகாட்டிகள் இருக்கக்கூடும் அப்படின்னு அவர் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. அதுமாரி தங்களுடைய இவர் கொட்டக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்து வழிகாட்டிகளுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பேர் வச்சுருக்காங்க. அந்த பேர் எப்படி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு விருப்பமான எழுத்துக்களை வச்சு சும்மா முரண்பட்டதாக இருக்கவும் இருக்கவும் செய்யுது. சில நேரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நல்லா புதுமையான பெயர்களாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனோட அந்த பேரை வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து அந்த ஆசிரியரோட செலவிட்ட காலம் அதை அது தொடர்பாகவும் அது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பெயரை வந்து திரும்ப அவங்களால சொல்ல முடியாத நிலையிலையும் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறார். அப்போ வந்து வழிகாட்டிகள் அப்படிங்கிற ஒரு ஆலோசகர் அல்லது போதனையாளர், நண்பர், இப்படின்லாம் அந்த வார்த்தைகள் வந்து இவங்க வந்து அந்த அந்த அறிதுயில் நேரத்தில், அதாவது அந்த ஹிப்னாட்டிசம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஆழ்மன பதிவுகள் எடுக்க போகிற நேரங்களில் ஒரு அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த நண்பருங்கிற வார்த்தை வந்து எதை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த நண்பருங்கிறது வந்து தன்னுடைய வழிகாட்டியோ ஆசிரியரோ குறிப்பிடுறது இல்லை. அதாவது அது வந்து தன்னோட இருக்கக்கூடிய துணை ஆன்மா, வாழ்க்கை துணை ஆன்மாவையோ அல்லது அது கூட பயணிக்கக்கூடிய அதே காலங்களில் பயணிக்கக்கூடிய ஆன்மாக்களையோ தான் அது குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது அவங்கள தான் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க அழைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து உயர்ந்தோ தாழ்ந்தோ அவங்க இருக்கிறதில்ல, அவங்க கூட அவங்க இருந்திருக்கிறாங்க. பூமியில் இருக்கிறப்ப இந்த நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு மானசீகமாக ஊக்கமளிக்கக்கூடிய தகுதி மிக்கவர்களாக இருப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கை பாதைகளை நம்ம போயிட்டு இருக்கும்போது உடல் எடுத்து அந்த மனித தோழர்களாக அவங்க நம்ம கூடயே இருக்கலாம். அவங்க உணர்வு நிலையில் நமக்கு ஒரு நல்ல உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக அவங்க வழிகாட்டிகளாக அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க அந்த வாடிக்கையாளர்களை குணப்படுத்தக்கூடிய இயல்புடைய அந்த வேலை அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த ஆசிரியர் ஆன்மாக்கள் தங்களுடைய அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல உத்திகளோட அந்த ஆன்மாக்கள் வளர்கிறதுக்கு என்னென்ன இதெல்லாம் தேவையோ அது மாதிரி அந்த யுத்திகளை சொல்லி அவர்களை வந்து மேம்பட செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உண்மையான ஒரு வழிகாட்டியாக அது வந்து அவங்க மேலே உள்ள அக்கறை உள்ள ஒரு வழிகாட்டியினால் உருவாக்கப்படக்கூடும் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. சில நேரங்களில் நம்ம குழந்தையாக இருக்கிறப்ப கொஞ்சம் ஆறுதல் தேவைப்படும் இருக்கும். வழிகாட்டிகள் வந்து அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு ஆறுதல் கொடுக்குறாங்க. இந்த வாழ்க்கையில் வந்து யார் வழிகாட்டியை பார்க்க தொடங்குறோமோ அப்போ வந்து நிறைய நிறைய பேருக்கு என்னென்னா மகிழ்ச்சி நிறைந்த அந்த கருத்துக்கள் வந்து ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து வழிகாட்டிகள் வந்து அந்த சின்ன அதை இப்போ குழந்தையாக இருக்கிறப்ப ஒரு ஆன்மாக்கள் என்ன சொல்கிறோன்னா அது பேசுகிற வரைக்கும் அது வந்து ஆன்ம உலகத்தோட தொடர்பில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அப்போ அந்த மாதிரியான காலகட்டத்திலையும் அந்த ஆன்மா வழிகாட்டிகள் வந்து அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சியை குடிக்க கொடுத்து கொடுக்குறவங்களாகவும் அவங்க இருந்திருக்காங்க. அதுமாரி வந்து தனிப்பட்ட ஆன்மாக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மனிதர்களாக இருந்தப்போ முன்னாடி இருந்த காலங்களில் வந்து மனித ஆராய்ச்சிக்கு உட்பட்டு பார்த்திங்கன்னா, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண பார்த்தோம்னா இன மரபு சார்ந்து, அதாவது தனிநபர் அடையாளங்கள், ஒரு குழு ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த நகரங்கள், மாவட்டங்கள் இதெல்லாம் இது பண்ணும்போது அவங்க கடவுள்கள், இந்த கடவுள்களை உருவாக்குறாங்க. இந்த கடவுள்களை வந்து நேரடியாக அவங்க வந்து வழிபடாமல் அவங்களுக்கும் கடவுளுக்கும் இடையில யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு தேவைப்படுது. அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது வந்து ஏன்னா ஒரு ஆபத்தான காலங்களில் அந்த தெய்வீக தன்மையை இவங்க அழைக்கிறாங்க. இன்றைக்கும் அந்த கலாச்சாரம் வந்து இன்றைக்கி தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம என்ன பண்ணுறோன்னா, எல்லா நேரங்கள்லையும் கடவுளை நம்ம வழிபடுறதில்ல, எப்போ ஆபத்து ஏற்படுதோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம கூப்பிட்றோம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே உள்ள மக்கள், இப்போ இவர் வந்து இந்த ஹிப்னாட்டிசத்துக்கு உட்படுத்தப்படும் பொழுது அந்த அமெரிக்காவில் அந்த பகுதியில் உள்ள மக்களை அவர் வந்து தேர்ந்தெடுக்கிறதுனால அது சார்ந்தவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒரு அந்த தனிப்பட்ட கடவுளாகவும், ஒரு குடும்ப உறுப்பினர்கள், அது மாதிரி தன்னுடைய மூதாதையர்கள் அவங்கள வந்து கடவுளாகவும், ஒரு சக்தி மிக்கவர்களை வந்து கடவுளாகவும் அவங்க வழிபடுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், அதில் வந்து இந்த ஒரேண்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அது வந்து அந்த ஆவியோடு இணைக்கப்பட்டதாகவும், ஒரு நபருக்கு தீங்கு ஏதாவது நடக்குது அப்படின்னா அந்த தீவினை சக்திகளை இந்த பாதுகாப்பாளர்களால் வந்து தடுத்து நிறுத்த முடியுது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஒருத்தருக்கு தீவினை நடக்குது அப்படின்னா அது இவங்களால் பண்ண முடியும். இது வந்து ஒரு பழங்குடி மக்களுடைய கருத்து, அதாவது பழங்குடியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்து. அதே மாதிரி வந்து ஜூனி அப்படிங்கிற ஒரு குலமரபுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி கடவுள்கள் போலவே மனிதர்கள் இருந்தாங்க அப்படின்ற ஒரு வாய்மொழி மரபுகள்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் எதை சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மாக்கள் எப்படி இருந்தாலும் அவங்கள இப்போ எப்படி இங்கே வந்து ஒரு ஆன்மாக்கள் இந்த பூமியில் வந்து நம்ம படிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட சில ஆன்மாக்களும் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ஆன்மாக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு போதனை அளிக்கிறாங்க. அவங்க கூட பேசும்போது நமக்கு ஒரு நல்ல உற்சாகம் ஏற்படுது, அவங்க கூட பேசும்போது நமக்கு ஒரு மன திருப்தி ஏற்படுது. இந்த மாதிரி அவங்க வந்து நமக்கு ஒரு இடையே, கடவுளுக்கும் நமக்கும் இடையே வந்து ஒரு சக்தி மிக்க நபர்களாக அவங்க இருக்கிறாங்க. அப்போ நம்ம பிரார்த்தனை செய்கிறப்போ, தியானம் பண்ணுறப்பெல்லாம் நமக்கு ஒரு தூண்டுதல் தேவைப்படுது. யாரோ ஒருத்தவங்க நம்ம கூட இருந்து நம்மளை தூண்டிகிட்டே இருக்க வேண்டியிருக்குது, நமக்கு ஒரு அகத்தூண்டல் கொடுக்க வேண்டியிருக்குது. அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து இந்த ஆன்மாக்கள் வந்து நமக்கு உதவி செய்கிறாங்க. அப்போ வந்து கடவுள் நம்பிக்கையெல்லாம் நமக்கு இருந்தால் கூட நம்ம என்ன நினைக்கிறோம்னா, கடவுள் அப்படிங்கிறவர் ஒரு உயர்வான இடத்துல இருக்கார், அப்போ எல்லாத்துக்குமே போய் நம்ம கடவுளை கூப்பிட முடியாது, எல்லாரும் ஒரே நேரத்தில் கடவுளை கூப்பிட்டாங்கனாலும் அவருக்கு கஷ்டம் தானே அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருக்குது. அப்போ அதுக்காக ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய மர மதம் சார்ந்து, மரபு சார்ந்து அங்கே ஒரு ஒரு இடையாக ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஒருத்தங்களை வச்சுருக்கிறாங்க. அப்போ அதுதான் அவங்கள தான் நம்ம சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறோம், இல்லைன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து குலதெய்வம் அப்படி எதோ அழைக்கிறோம் இல்லையா? அப்போது அது மாதிரி இருக்கிறாங்க. அப்போ ஒரு இது வந்து சில பேர் வந்து போதகர்கள் இருப்பாங்க, இந்த ஆன்மீக வழிகாட்டிகள் இருப்பாங்க, ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து என்னென்னா தனியே இல்லை, அவங்களுக்கு ஒரு வரலாறு, அவங்க வந்து எல்லாருக்கும் வழிகாட்டிகளாகவும் தாங்களும் அந்த மாதிரி வாழ்ந்து வழிகாட்டக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. அப்போ வந்து மத சார்புடையவர்களுக்கு அவங்க நம்பிக்கை தரக்கூடியவங்களாகவும் அந்த வழிகாட்டிகள் வந்து தோன்றுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அப்போ வழிகாட்டிகள் மீது தங்கள் வந்து எவ் எந்த அளவுக்கு தாங்கள் வந்து அவங்கள சார்ந்திருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்கள வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இங்கே பார்க்க முடியுது. அப்போ இது இது வந்து யாரும் கடவுள் எதுவுமே இதில் இல்லை, நம்மளுடைய நம்ம நம்புகிறோம். அதாவது ஆசிரியர்கள் ஆயிரம் காலங்களாக பல ஆயிரம் காலங்களாக இந்த வந்து இந்த பூமியில் பல வருடங்களாகவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை ஒருவருடைய ஒரு ஆன்மாவுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு அவங்க வந்து நமக்காக நம்ம கூடயே பயணிக்கிறாங்க, நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க, பல பிறவிகள் எடுக்கிறாங்க. இந்த மாதிரியான நிலையிலிருந்து நம்மளுடைய கொஞ்சம் பல பல தருணங்களில் நம்மளுடைய கஷ்டமான காலங்கள்ல எல்லாம் நமக்கு யாராவது ஒரு ஆன்மா வந்து நமக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் நம்மளுடைய வழிகாட்டிகளாகவோ அல்லது வந்து நமக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவோ அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்போ ஆசிரியர்கள் வழிகாட்டிகள் அப்படின்னு நமக்கு ஏதாவது ஒதுக்கப்படுறாங்களா அப்படின்ற இது வரும் பொழுது, இல்லை நமக்கு தொடர்பு இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டாலும் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே வந்து வழிகாட்டிகள் வந்து நமக்கு நமக்காக வடிவமைக்கப்பட்டதாக தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஆன்மாவுடைய தனித்துவத்திற்கு தகுந்த மாதிரி அதை உதவுறது அந்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ கடந்த கால வாழ்க்கைக்கு ஏற்பவும் அவங்களுடைய குணங்களுக்கு ஏற்பவும் இந்த ஆன்மாக்கள் வழிகாட்டி ஆன்மாக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா நான் உணர்றேன். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக பார்க்குறேன். எல்லா வழிகாட்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய மாணவர்களுடைய கருணை அவங்க எப்படி காட்டுறாங்க, மாணவர்கள்ட்ட வந்து கருணை எப்படி காட்டுறாங்க, அவங்களுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வழிகாட்டிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரியாக, இப்போ நம்மளே பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் இருக்காங்கன்னா எல்லா ஆசிரியர்களும் ஒரே மாதிரியாக இருக்கிறதில்ல. எல்லா ஆசிரியர்களும் பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க, ஆனால் அவங்களுடைய அணுகுமுறைகள் வேறு வேறு மாதிரியாக இருக்கும்ல. அந்த மாதிரி இவங்களுடைய அணுகுமுறைகள் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் எல்லாமே அவங்களுடைய பண்பு நலன் சார்ந்து ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் அவர்களுக்கு ஆண் அல்லது பெண் வழிகாட்டிகள் தோற்றமளிப்பதற்கெல்லாம் எந்த ஒரு தொடர்புமே இங்கே இல்லை. ஏன்னா ஆண் உலகத்தை பொறுத்தவரையும் ஆண் ஆன்மா பெண் ஆன்மாங்கிறதே கிடையாது, எல்லாமே ஆன்மாக்கள் தான். நம்ம தான் அந்த இதை தேர்ந்தெடுத்து வர்றோம். அப்போ இது ஆண்களாகவோ அல்லது பெண்களாகவோ பழகியிருந்தால் மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட மாணவர்கள் ஆசிரியர்கிட்டயே ஒரு பாலினத்தையோ இதையோ நம்மளால் வந்து ஏற்படுத்த முடியுது. மற்றபடி எல்லாமே வந்து எல்லா பாலினங்களும் சேர்ந்தவங்களாக தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதேமாதிரி இவர் முடிவு பண்ணதுலேருந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்முறையாக அந்த ஆன்மா உருவாக்கப்பட்டதிலேயே இருந்து மனிதர்களுக்கும் குறைந்தபட்சம் அந்த வழிகாட்டி ஆன்மாக்கள் அப்படிங்கிறவங்க ஒதுக்கப்படுறாங்க. இது மாதிரி இரண்டாவது வழிகாட்டியையும் ஒதுக்கப்படுறாங்க. அந்த மாதிரி இந்த மாணவர்கள் ஆசிரியர்கள் இளைய வழிகாட்டிகள் அப்படின்னு சொல்லி அவங்கள அழைக்கிறாங்க. இது மாதிரி இந்த இளைய வழிகாட்டிகள் அப்படிங்கிறவங்க வந்து இப்போ தான் அவங்களுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்கள அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதேமாதிரி கொஞ்சம் நடுத்தர நிலைக்கு முன்னேறி இருக்குது அந்த ஆன்மா அப்படின்னா அந்த ஆன்மாவை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூன்றாவது படிக்கு அடுத்து போகும் பொழுது மூன்றாவது படி, அடுத்து கீழ்ப்படி நிலை, இந்த இடத்துல எல்லாம் வழிகாட்டிகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு படிநிலையை அடைவதற்கும் அந்த நீண்ட காலத்துக்கு முன்னாடியே நம்ம அதை துவங்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வழிகாட்டிகள், ஆசிரியர்கள் இவர்கள் மூலியமாக ஒரு ஆன்மா வந்து தன்னுடைய நிலையை வந்து முன்னேற்றம் தகுந்த நிலையாக மாற்றிக்கொள்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இதனுடைய தொடர்ச்சி நம்ம நாளை பார்க்கலாம். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.